என் செல்ல குழந்தையே, உன்னுடைய விதி மாறிவிட்டது என்பதனை உனக்கு சந்தோஷமாக சொல்லிவிட உன் அம்மா இன்று வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையையே புரட்டி போடக்கூடிய ஒரு நிகழ்வை இந்த ஆண் உன் வாழ்க்கையில் நடத்தப் போகின்றார். யாருக்கும் தெரியாமல் சத்தமில்லாமல் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற இந்த விஷயத்தை நீ இந்த தாயானவள் என்னிடத்தில் இருந்து தெரிந்து கொள்ள இந்த நாளில் வந்திருக்கின்றாய். என் குழந்தையே, வெற்றி விடியல் உனக்கு மட்டுமே சொந்தமானது. இந்த விடியலில் உனக்கான வாழ்க்கையை பெற்றுக்கொள்ள மனநிறைவோடு என்னை காண என் குழந்தை நீ வந்திருக்கின்றாய். என்ன வேண்டும் என்று என் முன்னால் நீ வேண்டி நின்றாலும் அதை உன் தாயானவள் மனமகிழ்ந்து உனக்கு கொடுக்கப் போகின்ற இந்த நேரத்தில் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற ஒரு சில அற்புதங்களையும் இன்று நீ என்னிடத்தில் இருந்து தெரிந்து கொள்ளப் போகின்றாய். கண்ணீர் விட்ட விதி மாறிவிட்டது. எப்பொழுதும் வேதனையோடு நின்று கொண்டிருந்த விதி மாறிவிட்டது. தனக்கு யாரும் இல்லை என்று அழுது புலம்பிய விதி மாறிவிட்டது. துரோகத்தை மட்டுமே கண்ட விதி மாறிவிட்டது. எதிரியின் தொல்லையினால் வாழ்க்கையை விட்டு ஓட நினைத்த விதி மாறிவிட்டது. இப்பொழுது உனக்கு புரிகின்றதா எந்த விதி உன் வாழ்க்கையில் மாறி இருக்கிறது என்று? இந்த விதியை உனக்கு மாற்றியது யார்? உன் வாழ்க்கையில் நல்லதை நடத்தி கொடுக்கப் போவது யார் என்பதனை என் குழந்தை நீ சர்வ நிச்சயமாக இன்று தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உன் தாயானவள் என்னை பற்றி நீ நினைக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை உன் கைகளில் கொடுப்பது. இது நாள் வரையிலும் நீ பட்ட ஒவ்வொரு அவமானங்களுக்கும் அம்மாவிடமிருந்து நிச்சயமாக பதில் கிடைத்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளுமே என் பிள்ளை ஏதாவது ஒரு விஷயத்தை தன் கையில் எடுத்துக்கொண்டு இன்று இது நடக்குமா இது நடக்காதா என்கின்ற கவலைகளோடு எப்பொழுதுமே சுற்றி திரிந்து கொண்டிருக்கின்றாய். விடியல் தொடங்கும் பொழுதே நம் வாழ்க்கை நமக்கானவற்றை எல்லாம் நம்மிடம் கொடுக்கும் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் இருக்க வேண்டும். எந்த இடத்தில் நம்பிக்கை குறைகின்றதோ, எந்த இடத்தில் நீ எல்லாவற்றையும் இழந்து விட்டதாக உணர்கின்றாயோ, அந்த இடத்தில்தான் என் குழந்தையே உனக்கான வாழ்க்கை பாடம் தொடங்க ஆரம்பிக்கின்றது.
ஏனென்றால் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலுமே ஆரம்பத்தில் அது உனக்கு நீ நடந்து கொள்கின்ற விதம் என்ன, இது உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை உனக்கு கற்றுக் கொடுக்கத்தான் செய்யும். நாட்கள் செல்ல செல்ல நீ மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்க தொடங்கி விடுவாய். இத்தனை நாளும் உன்னை சுற்றி வந்த துன்பங்களுக்கும் வேண்டும் என்றே உன்னை காயப்படுத்திய இந்த மனிதர்களுக்கும் சரியான பாடத்தை புகட்ட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. ஒருவரிடத்தில் நாம் உதவியை பெற்றுவிட்டோம் என்பதற்காக அவர்களுக்கு அடிமையாக ஒரு பொழுதும் இருக்க முடியாது. உதவிகளை செய்வதற்கு பெரிய மனதோடு அவர்கள் அதனை செய்திருந்தார்களானால் எப்பொழுதுமே உதவியை பெற்றவர்களிடத்தில் எந்த ஒரு மரியாதையையும் எதிர்பார்க்க மாட்டார்கள். அவர்கள் நமக்கு எப்பொழுதும் நம் சொல் பேச்சு கேட்டு நடக்க வேண்டும் என்று நினைக்க மாட்டார்கள். அம்மா சொல்வது உனக்கு புரிகின்றதா? உன்னுடைய வாழ்க்கையில் நீ பெற்ற ஒரு உதவிதான் உனக்கு இத்தனை அவமானங்களையும் தேடி கொடுத்தது. இந்த வாழ்க்கை உனக்கு பல துன்பங்களை காண்பித்து கொடுக்கும் பொழுது இதற்கு மேல் நம் வாழ்க்கையில் என்ன பிரச்சனை வந்துவிடப் போகிறது என்று நீ நினைத்து கொண்டிருந்த பொழுதுதான் இந்த அவமானத்தை உன்னுடைய வாழ்க்கையில் சந்தித்தாய். உதவிகள் நமக்கு கிடைக்கிறது என்றால் நிச்சயமாக சந்தர்ப்பம் வரும் பொழுது அதை அவர்களுக்கு நாம் திரும்ப கொடுப்போம் என்பதுதான் உண்மை. ஆனால் என்னவோ அவர்களுக்கு நமக்கு எதுவுமே திரும்ப பெறாத நிலையில் கொடுத்தது போல நாம் மீண்டும் கொடுத்து விட மாட்டோமோ என்கின்ற எண்ணத்தில் நம்மை அவமானப்படுத்துவது போல நடந்து கொள்வார்கள். இப்படியெல்லாம் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி சுற்றி நடக்கின்ற விஷயங்கள், உன்னை சுற்றி சுற்றி வருகின்ற விஷயங்கள் என்று இவை எல்லாவற்றையும் கடந்து ஏதாவது ஒரு மனப்போக்கில் நீ சென்று கொண்டே இருக்கின்றாய். என்ன நடந்தாலுமே முதலில் அதன் மீது நம்முடைய கவனம் செல்ல வேண்டும். தலைகால் புரியாமல் சில விஷயங்கள் வாழ்க்கையில் நடந்தே முடிந்துவிடும். திடீரென்று உன்னிடத்தில் யாராவது இது எப்படி நடந்தது என்று கேட்டால் ஆரம்பமும் தெரியாது முடிவும் தெரியாது என்பது போல நீ நின்று கொண்டிருப்பாய். இப்பேற்பட்ட விஷயங்கள் கூட உன்னை இந்த வாழ்க்கையில் தளர விட்டது கிடையாது. அடுத்தது என்னவென்றுதான் உன்னை சிந்திக்க வைத்திருக்கின்றது. ஆனால் என் குழந்தை, இப்பொழுது நீ உன் வாழ்க்கையில் உன்னுடைய கண்ணீருக்கும் நீ இழந்துவிட்ட பல விஷயங்களுக்கும் உனக்கான தீர்வினை பெறக்கூடிய நேரம் வந்துவிட்டது.
என்ன வேண்டும் என்றும் எது வேண்டும் என்றும் நீ நினைத்தாயோ, உனக்கு இனிமேல் எதுவுமே நடக்காது என்று சொன்ன அந்த விதியை மாற்றி உன் வாழ்க்கையில் இதுவெல்லாம் நடக்கும் என்கின்ற ஒரு உண்மையை சொல்லிவிட வந்திருக்கின்றாள் இந்த வராகி. என் குழந்தையே, சந்தோஷமாக நாம் செய்ய நினைக்கின்ற எந்த ஒரு விஷயமாக இருந்தாலுமே அதில் நமக்கான வெற்றி என்பது நிச்சயமாக கிடைக்கும். நாம் தேடுகின்ற விஷயங்கள் அத்தனையும் இங்கு நிச்சயமாக இருக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். சந்தர்ப்பங்கள், சூழ்நிலைகள் இதுவெல்லாம் உனக்கு சாதகமாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் எதுவானாலும் இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் உனக்கான நன்மைகளை அது கொடுக்கும். நிச்சயமாக உன்னை மீட்டெடுக்க யாராவது ஒருவர் உன் வாழ்க்கையில் வந்தே தீருவார். நாம் மீட்டெடுக்க வேண்டும் என்று சொன்னதுமே இந்த உதவியை எந்த ஒரு மனிதர்களிடத்திலும் எதிர்பார்த்துவிட முடியாது. எப்பொழுது சந்தர்ப்பம் கிடைக்கும், செய்த உதவிக்கு அவமானப்படுத்தலாம் என்று நினைத்து கொண்டிருக்கின்ற இந்த வாழ்க்கைக்கு மத்தியில் என் குழந்தையே, உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே ஏதாவது ஒரு வகையில் உன்னை நல்வழிப்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதனை புரிந்து கொள். கிடைக்கின்ற சந்தர்ப்பத்தை அவர்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி உன்னை அவமானப்படுத்த துடிக்கின்றவர்களுக்கு மத்தியில் உன்னை காப்பாற்ற, எந்த நிலையிலும் உன் வாழ்க்கையை மீட்டெடுக்க இன்றைய விடியலில் வரப்போகின்றவர் யார் என்று நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இன்று உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதத்தை நடத்தி கொடுக்கக்கூடிய அந்த ஆண் முருகப்பெருமான். என் குழந்தையே, கிருத்திகை நாளில் முருகப்பெருமானிடத்திலிருந்து உன்னுடைய வாழ்க்கைக்கான அத்தனை நன்மைகளையும் நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். ஒரு முறை அவரது பார்வை உன் மீது விழுந்து விட்டது என்றால் அதன் பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் எந்த தீய சக்திகளும் நெருங்கி விடாது. அவ்வளவு சுலபமாக எல்லோருக்கும் இது நடந்து விடாது. அவ்வளவு சுலபமாக யார் கண்களுக்கும் கந்தன் பட்டுவிட மாட்டான். ஆனால் உண்மையான அன்புள்ளம் கொண்டவர்கள், வாழ்க்கையில் பல நல்ல காரியங்களை செய்கின்றவர்கள், இல்லை என்று வருபவர்களுக்கு இல்லை என்று சொல்லாமல் அள்ளி கொடுக்க கூடியவர்கள், தன்னிடத்தில் என்ன இருக்கிறது என்று கூட யோசிக்காமல் மற்றவர்களுக்கு அதை கொடுத்து உதவுகின்ற உள்ளம் கொண்டவர்கள். இப்பேற்பட்ட உள்ளம் கொண்ட அந்த கந்தனை என் பிள்ளை நீ மனதார உன் வாழ்க்கைக்குள் அழைத்து உனக்கான நன்மைகளை எல்லாம் அவரிடத்திலிருந்து நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும்.
இந்த நாளில் சட்டென்று நீ எடுக்கின்ற ஒவ்வொரு முடிவுகளுக்கும் உனக்கான பதில் கிடைக்கத்தான் வேண்டும். நீ வேண்டும் என்று சொன்னாலும் வேண்டாம் என்று விட்டாலும் உன்னை தேடி வருகின்ற தெய்வம் உனக்கான நன்மையை நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த காலகட்டத்திலும் என் பிள்ளை தொலைத்துவிட்ட விஷயங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உனக்கே உனக்கானதாக மாறும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த நேரத்தில் நீ எதிர்பார்க்கின்ற ஒவ்வொரு உண்மைகளும் உன்னை எப்படியாவது சந்தோஷமான நிலைக்கு அழைத்துச் செல்ல துடித்து கொண்டிருக்கிறது என்று உன் அம்மா சொல்லி இருக்கும் பொழுது நிச்சயமாக நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்களையும் உன் வாழ்க்கையில் நீ எதிர்நோக்குகின்ற உண்மைகளையும் நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. மனவேதனை நிறைந்த வாழ்க்கையாக இதனை மாற்றாமல் மனதில் பல நல்ல சாதனை புரிகின்ற வாழ்க்கையாக இதனை நீ மாற்ற வேண்டும். எந்தவித எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் யார் உன்னிடத்தில் பழகுகின்றார்களோ அதுபோல யாரிடத்திலும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நீ பழகுகின்றாயோ அந்த உறவுதான் அங்கே நிலையான உறவு என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். நிலையற்ற அன்பு எப்பொழுதும் தோற்று போகாது. நிலையில்லாத இந்த பணம் எப்பொழுதுமே மற்றவர்கள் முன்னிலையில் தோற்று போய் நிற்கின்றது. எல்லோரும் பணம்தான் முக்கியம் என்று நினைப்பது கிடையாது. குணம்தான் முக்கியம் என்று நினைக்கின்ற நிலையும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் வருகிறது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா நேரத்திலும் நாம் ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையுமே நமக்கு நடக்கவில்லையே என்று நீ நினைத்து கண்ணீர் சிந்தியதை நிறுத்திவிட்டு, இப்பொழுதெல்லாம் நாம் ஆசைப்பட்டது எல்லாம் நம் கைகளில் கிடைத்து விட்டது. ஆனால் ஆசைப்பட்ட அந்த பழைய வாழ்க்கை கஷ்டங்கள் எவ்வளவுதான் இருந்தாலும் சந்தோஷமாக துள்ளி திரிந்த அந்த வாழ்க்கை நிச்சயமாக இனி ஒரு பொழுதும் மீண்டும் கிடைக்கப் போவதில்லை. எல்லாவற்றையும் ஒரு சேர பெற்றுக்கொண்டு எல்லா விஷயங்களையும் உண்மை என்று உணர்ந்து கொண்டு இத்தனை நாள் உன் வாழ்க்கையில் சந்தித்த விஷயங்களை எல்லாம் நல்ல மனநிறைவோடு பெற்றுக்கொள்ள நீ தயாராகிவிடு. தாயினுடைய அன்பையும் அரவணைப்பையும் பெற்று நீ எப்பொழுதுமே சரியான தருணத்தை எதிர்நோக்குகின்ற குழந்தை என்பதனை புரிந்து கொண்டாலே போதும். உன்னால் எந்த விஷயத்திலிருந்தும் மீண்டு வர முடியாது. எந்த நிலையிலிருந்தும் உன்னால் எந்த விஷயத்திலும் விடுபடவும் முடியாது. உனக்கு வேண்டும் என்று நீ நினைத்து விட்ட பிறகு தேவையில்லாமல் எதற்காக மற்றவை பற்றியெல்லாம் சிந்திக்க வேண்டும்? எதிர்பார்த்திடாத நல்ல மாற்றங்களும் எதிர்பார்த்திடாத பல நல்ல திருப்பங்களும் என்றும் இந்த வாழ்க்கையை உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
நல்ல நேரம் வரும்பொழுது வாழ்க்கையில் நடப்பது அத்தனையுமே உனக்கு சாதகமாக நிச்சயமாக நடக்கும். நீ எதிர்வருகின்ற சூழ்நிலைகளை மட்டும் திறமையாக எதிர்கொள்ள தொடங்கு. எப்பொழுதுமே வாழ்க்கையில் கஷ்டம் என்ற ஒன்று வந்துவிட்டால் நீ தேடி வருகின்ற உன் தாயானவள் என்னை கண்டு நிச்சயமாக இன்று நீ மனமகிழ்ச்சி அடைந்திருப்பாய் என்று நான் நம்புகின்றேன். மன சந்தோஷமும் மன நிம்மதியும் அடங்கி இருக்கின்ற ஒரு விஷயம் என்ற ஒன்று இருக்கிறது என்றால் அதுதான் என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற சில விஷயங்களுக்கான உண்மைகள் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இது நாள் வரையிலும் நீ பட்ட அவமானங்கள் எல்லாமும் தீர்ந்தது. நீ பட்ட வேதனைகள் எல்லாமுமே நிச்சயமாக முடிந்தது. நல்ல நேரம் வந்துவிட்ட பிறகு தாயானவளின் அன்பும் உன்னை வாழச் சொல்லி அழைக்கிறது என்று சொல்லி நீ முடிவெடுத்து விட்டாய். இனிமேலும் எதை பற்றியும் அதிகமாக சிந்திக்காதே. உனக்கான வெற்றியை உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்க அந்த முருகப்பெருமானை வருகிறார் என்பதனை நினைவில் வைத்துக்கொள். பயபக்தியோடு அவரை வணங்கு. பக்தி கொண்டு அவரை நம்புகின்ற பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் சாத்தியமானதுதான் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். சாத்தியமற்ற இந்த வாழ்க்கையில் நீ எதை வேண்டும் என்று பெற நினைத்தாலும் அதில் உனக்கு மிகுதியான மன கஷ்டம் வருகிறதல்லவா? இந்த கஷ்டங்களை எல்லாம் கடந்து உன்னுடைய வாழ்க்கையில் நினைத்ததை எல்லாம் பெற்றிட எப்பொழுதும் நீ தயாராக இருந்து விட்டால் போதும். மனம் நிறைய ஏக்கங்களும் மனம் நிறைய சிந்தனைகளும் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனாலும் இவை எல்லாவற்றையும் தாண்டி உனக்கென ஒரு நல்ல விஷயம் இந்த வாழ்க்கையில் நடக்கப் போகிறது என்றால் அதுதான் என் குழந்தை, நீ விரும்பிய விஷயங்கள் எல்லாம் இன்று உன் கைகளுக்குள் வந்து சேரப்போகின்றது. நல்ல மாற்றத்தை எதிர்கொண்டு எப்பொழுதுமே உனக்கு தயாராக நல்லதை செய்ய நீ தொடங்கிவிடு. தாயின் அன்பும் அரவணைப்பும் இருக்கும் வரை யாராலும் உன்னை அவ்வளவு எளிதில் வீழ்த்திவிட முடியாது. நம்பிக்கை கொண்டு இந்த விடியலை நல்லபடியாக தொடங்கு. உன்னுடைய வாழ்க்கையில் மாற்றங்களை கொடுப்பது யாராக இருந்தாலும் இந்த வராகி உடனிருந்து உன்னை கண்காணித்து கொண்டிருப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என்றும் என்னுடைய அன்போடு நீ நல்லபடியாக வாழ்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.